இன்றைக்கி மிளகு தக்காளி கீரை வச்சு ரெண்டு ரெசிபி பண்ணலாம். ஒன்று வந்து சட்னி, இன்னொன்று வந்து பருப்பு கூட சேர்த்து கடையலாம். பருப்பு கூட சேர்த்து கடையிறதுக்கு நீங்கள் மிளகு தக்காளி கீரை மட்டும் வச்சுக்கலாம். இல்லைன்னா உங்களுக்கு என்னென்ன கீரை கிடைக்குதோ எல்லா கீரையும் சேர்த்து கடைங்க, சூப்பராக இருக்கும். ஒரு கை துவரம்பருப்பு, ஒரு கை பாசிப்பருப்பு நல்லா கழுவி எடுத்துக்கிட்டு ஒரு மீடியம் சைஸ் தக்காளி சேர்த்துக்குங்க. ஒரு 5-6 பல் பூண்டு, கொஞ்சமாக வந்து மஞ்சள் தூள், அப்புறம் வந்து வெங்காயம், லைட்டாக ஜீரகம் சேர்த்துட்டு கொஞ்சம் விளக்கெண்ணெய் சேர்த்துட்டு நல்லா தண்ணி ஊற்றி மிக்ஸ் பண்ணிக்கோங்க. கெட்டியாக வைக்கிறனா கொஞ்சம் தண்ணி கம்மியாக வச்சுக்கோங்க, கொஞ்சம் தண்ணி மாதிரி வைக்கிறேன்னா கொஞ்சம் தண்ணி அதிகமாக வச்சுக்கோங்க. இப்போ கீரையை சேர்த்துட்டு நல்லா கீரையை வந்து அந்த தண்ணியில் வந்து நல்லா அமுத்தி விட்ருங்க. அப்போ தான் வந்து கலர் மாறாமல் இருக்கும். மீடியம் ஃப்ளேமில் ஒரு விசிலும் சிம்மில் ஒரு விசில் வச்சு எடுத்துக்கோங்க. தாளிக்கிறதுக்கு தேங்காய் எண்ணெய் சேர்த்துக்கோங்க, நல்லாயிருக்கும். கடுகு, ஜீரகம், வெங்காயம், பச்சை மிளகாய், 2 வரமிளகாய், கருவேப்பிலை எல்லாம் சேர்த்து நல்லா வதங்கட்டும். ஜீரகம் கொஞ்சம் அதிகமாக சேர்த்துக்குங்க, எண்ணெயிலே பொரியட்டும் தேங்காய் எண்ணெயில். இப்போ அந்த குக்கர் விசில் போனதுக்கப்புறம் அந்த தண்ணியை எடுத்து வடித்து வச்சுட்டு அதில் கொஞ்சம் உப்பு சேர்த்துக்குங்க. லாஸ்ட்டாக வெங்காயம் வதங்கினதும் பெருங்காயத்தூள் சேர்த்து அப்படியே பருப்பில் எடுத்து கொட்டி நல்லா கடைஞ்சிருங்க. கடைஞ்சிட்டு நம்ம மீதி எடுத்து வச்சுருக்கிறோம்ல அந்த தண்ணியை ஊற்றிடுங்க. வேணும்னா ஊற்றிக்கிங்க, இல்லைன்னா அதை நீங்கள் சூப் மாதிரி கொஞ்சம் பெப்பர் பவுடரும் கொஞ்சம் ஜீரகத்தூளும் போட்டு லைட்டாக உப்பு போட்டு குடிச்சிக்கலாம். நான் வந்து இதிலே வந்து ஊற்றிக்கிறேன். ஃபைனலாக ஒரு ஸ்பூன் அளவுக்கு நெய் விட்டுட்டிங்கன்னா ரொம்ப சூப்பராக இருக்கும். மிளகு தக்காளி கீரை மட்டும் தனியாகவும் கடையலாம், உங்களுக்கு கிடைக்கிற எல்லா கீரையும் கடையலாம். இதே மாதிரி முருங்கைக்கீரையும் வந்து பண்ணலாம். இப்போ சட்னி எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இந்த சட்னி கொஞ்சம் கெட்டியாக வச்சிங்கன்னா டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். ஃபஸ்ட்டு ஒரு கடாயில் வந்து சின்ன வெங்காயம் நான் சேர்த்துக்கிறேன். நீங்கள் பெரிய வெங்காயம் கூட சேர்த்துக்கலாம். நான் இருந்தனால வந்து சின்ன வெங்காயம் சேர்த்துக்கிட்டேன். ஒரு 2-3 தக்காளி, காரத்துக்கு ஏற்ற மாதிரி வரமிளகாய், ஒரு 2 பச்சை மிளகாய் எல்லாம் சேர்த்து கொஞ்சம் நேரம் நல்லா வதங்கட்டும். தக்காளி ரொம்ப வதங்க வேண்டாம், ஒரு பாதிக்கு மேலே அந்த பச்சை வாசம் போகிற அளவுக்கு வந்து வதங்கட்டும். கீரையை வந்து ஆல்ரெடி நல்லா கழுவிட்டு தண்ணி வடிகிற மாதிரி ஒரு ஓரத்தில் வச்சுருங்க. தண்ணி வடிஞ்சு அப்படின்னா தான் நல்லா வதங்கும். இல்லைன்னா வந்து அந்த தண்ணி அடியில் இருந்துச்சுன்னா வேக ஆரம்பிச்சிரும், நல்லாவே இருக்காது சட்னி. அதனால் வந்து நல்லா வடிய வச்சு அப்புறம் வந்து சேர்த்துக்குங்க. வெங்காயம் தக்காளி வதங்கினதும் அதில் வந்து சேர்த்துக்கோங்க. இப்போ மீடியம் கொஞ்ச நேரம் ஹை ஃப்ளேமில் வச்சு அப்புறம் மீடியம் ஃப்ளேமில் வச்சு ஒரு 5-6 நிமிஷம் வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிட்டே இருந்திங்கன்னா லைட்டாக கலர் மாதிரி நல்லா வதங்கி வந்துடும் எண்ணெயிலேயே. புளி வந்து ஒரு சின்ன லெமன் சைஸ் அளவுக்கு, ஒரு 4-5 பல் அளவுக்கு பூண்டு எல்லாம் சேர்த்து நல்லா வதங்கினதுக்கு இப்போ பாருங்கள் எப்படி வதங்கி இருக்குதுன்னு. இந்த அளவுக்கு நல்லா வதங்கினதுக்கப்புறம் எடுத்து நல்லா ஆற வச்சுருங்க. இந்த மாதிரி வந்து கீரை நல்லா சுருண்டு வதங்கணும். கூடவே ஒரு மூடி அளவுக்கு தேங்காய் சேர்த்து அரைச்சிக்கோங்க. இல்லைன்னா நீங்கள் கடலப்பருப்பு கூட சேர்க்கலாம், வறுத்த நிலக்கடலப்பருப்பு கூட சேர்த்து அரைச்சிக்கலாம். கூட வந்து கொஞ்சமாக நாட்டு சர்க்கரை சேர்த்து அரைங்க. அது வந்து நான் இது காட்டல, அது கொஞ்சம் சேர்த்துக்கிட்டிங்கன்னா சூப்பராக இருக்கும். இந்த மாதிரி கெட்டியாக வச்சு சாப்பிடுங்க. ரொம்ப தண்ணியாக வச்சிங்கன்னா டேஸ்ட்டு வேறு மாதிரி இருக்கும். கெட்டியாக வச்சிங்கன்னா தான் நல்லாயிருக்கும். நிலக்கடலை, தேங்காய், இல்லைன்னா வந்து நீங்கள் அப்படியே அரைக்கிறீங்கன்னா கொஞ்சம் வெங்காயம் வந்து அதிகமாக சேர்த்துக்குங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருந்துச்சுன்னு சொல்லுங்கள்.